Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு விளாக் தான் பார்க்க போகிறீங்க. நாங்கள் ரெண்டு நாள் முன்னாடி ஃபேமிலியாக கன்னியாகுமரி பீச்சுக்கு போயிருந்தோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. நாங்கள் என்றைக்கு கன்னியாகுமரி பீச்சுக்கு போயிருந்தோம்னா டியூஸ்டே தான் போயிருந்தோம். அன்னைக்கு வந்து தைப்பூசம் அன்னைக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். முன்னாடியே பிளான் பண்ணலை, திடீர்னு கன்னியாகுமரி பீச்சுக்கு போகலான்னு முடிவெடுத்து எல்லாருமே கிளம்பிட்டோம். கன்னியாகுமரி பீச்சுக்கு போயே கிட்டத்தட்ட ஒன்று ஒன்றரை வருஷத்துக்கு மேலேயே ஆகுது. போகும்போதே பார்த்தீங்கன்னா அந்த வழியெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா முன்னாடியெல்லாம் அடிக்கடி கன்னியாகுமரி பீச்சுக்கு போகிறது மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ எல்லாம் அப்படி கிடையாது. அதுலேயும் ஃபஸ்ட் டைம் பேபியை கூட்டிகிட்டு நான் கன்னியாகுமரி பீச்சுக்கு போகிறேன். அதுவே ரொம்ப ஹாப்பி தான். இந்த டைம் ட்ராவலில் பேபி அதிகமாக தொந்தரவு பண்ணலை. நிறைய நேரம் தூங்கிட்டே தான் இருந்தா. போகும்போதும் சரி திரும்பி வரும்போதும் சரி அதிகமாக அவள் தூங்கிட்டே தான் இருந்தா. இது வரைக்கும் அவளை கூட்டிகிட்டு நான் எங்கே போனாலும் சரி தூங்கவே மாட்டா. ஆனால் இந்த டைம் நல்லாவே தூங்கிட்டு இருந்தா. அவளால் எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. சரி, நம்ம ரொம்ப நாள் கழிச்சு கன்னியாகுமரி பீச் போகிறோமே, சரி ஓகே அதை வந்து வீடியோவாக எடுக்கலான்னு தான் நான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் சொல்லுங்கள் கமெண்டில், நீங்கள் இதுக்கு முன்னாடி கன்னியாகுமரி பீச் போயிருக்கீங்களா இல்லையான்னு. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் கன்னியாகுமரி பீச்சுக்கு போயிருப்பீங்க. அப்படி நீங்கள் இது வரைக்கும் போனது இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு டைமாவது போங்க, ரொம்ப நல்லா இருக்கும். போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம கன்னியாகுமரி போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா சாய்பாபா கோயிலெல்லாம் இருக்குது. நாங்கள் அங்கே போகலை, நான் வீடியோ எடுத்திருந்தேன். நாங்கள் திடீர்னு பிளான் பண்ணி கிளம்புனனால வர்ற வழியிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பிரியாணி ஷாப்லேருந்து பிரியாணி வாங்கிட்டு வந்துட்டோம். நம்ம கன்னியாகுமரி ரீச் ஆனதுமே பீச் பார்த்துட்டே சாப்பிடலாம் அப்படின்னு முடிவெடுத்தோம். அதனால பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டிலேருந்து வரும்போதே தட்டு கப்பெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். நம்ம ஃபேமிலியாக வெளியே போகும்போது ஹோட்டலில் போய் உட்காந்து சாப்பிட்றத விட இந்த மாதிரி பார்சல் வாங்கிட்டு அல்லது வீட்டிலேயே ரெடி பண்ணி நம்ம கொண்டு வந்து நம்ம போகிற அந்த வழியிலேயே அல்லது நம்ம பீச்சுக்கு ஏதாவது போகிறோன்னா அங்கேயே உட்காந்து ஃபேமிலியாக சாப்பிடும்போது ரொம்பவே நல்லா இருக்கும். அதுக்காக தான் நாங்கள் இந்த மாதிரி பிளான் பண்ணி எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். நாங்கள் ஒரு ரெண்டு மணிக்கு போல் பீச் பக்கம் போய் சேர்ந்துட்டோம். அங்கே ரீச் ஆனதுமே ஃபஸ்ட்டு நாங்கள் பண்ணது வாங்கிட்டு வந்த சாப்பாடை ஓப்பன் பண்ணி சாப்பிட்டது தான். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம தெம்பாக சுற்றி பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அங்கே போய் சேர்ந்ததுமே பார்த்தீங்கன்னா என்னோடய பேபியும் கரெக்டாக எழுந்துட்டா. ஆனால் அவள் வீட்டில் இருந்து கிளம்பும்போது தூங்கலை, பாதி வழி வரும்போது தான் நல்லா தூங்குனா. நல்லா தூங்கிட்டு கரெக்டாக கன்னியாகுமரி பீச் ரீச் ஆனதுமே எழுந்துட்டா. எழுந்ததுமே கொஞ்ச நேரம் அழுதுட்டு தான் இருந்தா. அப்புறம் அந்த கடலை பார்த்ததுமே அவளோட அழுகையெல்லாம் நிப்பாட்டிட்டு நல்லா உட்காந்து ரசிக்க ஆரம்பிச்சிட்டா. ஏன்னா கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நாங்கள் சண்டே ஆனாலே ஈவினிங் பார்த்தீங்கன்னா பீச் போவோம். வீட்டு பக்கத்துலேயே நிறைய பீச் இருக்கனால நாங்கள் அடிக்கடி அவளை கூட்டிகிட்டு போவோம். அதனால் அவள் அடிக்கடி பீச் பார்த்து பார்த்து அவளுக்கு இந்த கடலெல்லாம் பார்த்தாலே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருவா. அன்னைக்கும் அதே மாதிரி தான் தூக்கத்துலேருந்து எழுந்தவா பீச்சை பார்த்ததும் ரொம்பவே ஹாப்பியாக இருந்தா. கன்னியாகுமரியில் காந்தி மண்டபம், விவேகானந்தர் மண்டபம், காமராஜர் மண்டபம் எல்லாம் இருக்குது. அதில் நாங்கள் காமராஜர் மண்டபத்துக்கு மட்டும் போயிட்டு வந்தோம். ஏன்னா நாங்கள் முன்னாடி அடிக்கடி கன்னியாகுமரி பீச்சுக்கு வர்றனால எல்லாமே போய் பார்த்துருக்கோம். இந்த டைம் நாங்கள் போனது பார்த்தீங்கன்னா தைப்பூசம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி பீச்லேயே பார்த்தீங்கன்னா நல்ல கூட்டம் இருந்துச்சு. போட்டிங் போகிறதுக்கே டிக்கெட் வாங்குறதுக்கு நிறைய பேர் காற்று கிடந்தாங்க ரொம்ப நேரமாக. ரொம்ப கூட்டமாக இருந்தனால நாங்கள் போட்டிங் போகலை, கண்ணாடி பாலமும் பார்க்க முடியலை.
சரி, இன்னொரு நாள் வந்து பார்த்துக்கலான்னு விட்டுட்டோம். நிறைய பேருக்கு தெரியும் கன்னியாகுமரியில் கண்ணாடி பாலம் புதுசாக கட்டியிருக்காங்கன்னு. அங்கே போக முடியலைனாலும் நான் அதை இங்கே இருந்தே பார்த்தீங்கன்னா அழகாக வீடியோ எடுத்திருந்தேன். அப்புறமா கொஞ்ச நேரம் அங்கே சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கியிருந்தேன். நான் கன்னியாகுமரி போயிருந்தப்போ என்னெல்லாம் திங்ஸ் வாங்கியிருந்தேன் நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், வேணும்னா போய் செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் நாங்கள் ஒரு நாலு மணிக்கெல்லாம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அங்கேருந்து கிளம்பி அடுத்ததாக நாங்கள் சங்குதுறை பீச்சுக்கு போயிருந்தோம். ஆனால் அங்கே நான் வீடியோ எடுக்கலை. அப்புறமா அங்கே போயிட்டு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அவ்வளோதாங்க, இதோட இந்த வீடியோ முடிஞ்சிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் கொடுக்குறது மூலமாக நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நீங்கள் உடனே என்னோட வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்கலாம். பாய்.